ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். எங்கள் வீட்டில் வந்து இந்த டைனிங் டேபிள்லாம் அப்படியே துரு பிடிச்சி மரம் வுட்டெல்லாம் வந்து அப்படியே சொறி சொறியாக சுரண்டி பெயிண்ட் போன மாதிரி இருந்தது. வார்னிஷ் வாங்கி நானே அடித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இதுக்கு டேபிளுக்கு கிளாத் போட்டுட்டேன். இந்த டைனிங் டேபிள்லாம் இதெல்லாம் நான் அடித்து இந்த குஷன் வச்சுட்டேன். இந்த டைனிங் டேபிளையும் நானே தான் அடித்தேன். பாருங்கள் எப்படி இருக்குது. நல்லா பெயிண்டெல்லாம் பக்காவாக அடித்து சூப்பராக பண்ணிட்டேன். இந்த பெயிண்டிங்க்கு மேலே வந்து இந்த மாதிரி ஒரு கவர் வாங்கி போட்டுட்டேன். நல்லா சூப்பராக இருக்கும் பாருங்கள் இந்த கவர். ஓவல் சைஸு, அதனால் அது மாதிரி. இன்றைக்கி டுடே லஞ்ச் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இந்த பெயிண்டெல்லாம் அடித்ததுனால கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. அதனால தக்காளி சாதம், அப்பளம், சுண்டல். இந்த சுண்டக்காய் வத்தல் வந்து தயிர் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். எல்லா சாதம் கிளறிட்டேன் நான். இன்றைக்கி வெள்ளிக்கிழமையாக இருக்கவும் கடகடன்னு சாப்பிட்டு சாயங்காலம் குத்து விளக்கு பூஜைக்கு கிளம்ப போகிறேன். இன்னைக்கு பெருமா கோயிலில் குத்து விளக்கு பூஜை. தயிர் சாதம் பாருங்கள், நல்லா வீட்டு தயிர் போட்டு இஞ்சி பச்சை மிளகா எல்லாம் தாளித்து சூப்பர்பாக அள்ளி கொடுக்கும் தயிர் சாதம். அப்புறம் தக்காளி சாதம் கொஞ்சமாக நெய் ஊற்றி தக்காளி பூண்டு இஞ்சி எல்லாமே மிக்சியில் அடித்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பிரியாணி இலை போட்டு தக்காளி அந்த விழுது வெங்காயம் பூண்டு இஞ்சி தக்காளி எல்லாம் பட்டை சோம்பு எல்லாம் அடிச்சிருவேன். அடித்து இந்த மாதிரி கிளறி பாருங்களேன், சூப்பராக இருக்கும். ஒரு வாசனையாகவும் இருக்கும் உங்களுக்கு. நல்லெண்ணெய் ஊற்றி சாதமெல்லாம் பருக்க பருக்கையாக இருக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு ஆற வச்சிடணும். அதுக்கப்புறம் இந்த சாந்தை போட்டு கிளறிடணும். அதுக்கு தொட்டுக்க வந்து பிரண்டை ஊறுகாய். இது வந்து நான் வந்து இந்த ஜானகிராமன் சொல்லிட்டு ஒரு கடை இருக்குது, அங்கே வாங்கினேன் பிரண்டையோட ஊறுகாய். இதெல்லாம் கால் வலிக்கு நல்லது. அதுக்கப்புறம் பாருங்கள் லெமன் ரைஸு. லெமன் ரைஸும் கொஞ்சமாக பச்சை மிளகாய் ஜீரகம் இஞ்சி எல்லாம் தட்டி போட்டு கொஞ்சம் நடக்கலையெல்லாம் போட்டு லெமன் ரைஸு செஞ்சுருக்கேன். வாங்க எல்லாம் எங்கள் வீட்டில் சாப்பிட்லாம். இன்றைக்கி 3 வெரைட்டி ரைஸு சூப்பர்பாக அள்ளி கொடுக்கும். வாங்க சாப்பிட்லாம். இப்போ இதெல்லாம் காக்காய்க்கு வச்சுட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம். வேணும்னா ஒயிட் ரைஸ் இருக்குது, அதுக்கு வந்து இந்த மாதிரி ஜானகிராமனில் பொடி வாங்கி வச்சுருக்கேன். பொடி வேணும்னாலும் நல்லா ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். Thank you friends, next வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாருங்கள், இந்த டைனிங் டேபிள்லாம் நானே அடித்தேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போடுங்க. Thank you, bye bye. Next வீடியோவில் மீட் பண்ணுவோம். செஞ்சதை காமிச்சிருந்தேன்லங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், சுண்டலும் வேக வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு வரமிளகாய் எல்லாம் போட்டு தாளித்து இது கோயிலுக்கு சாமிக்காக இதை வேகிச்சு வச்சாச்சு. எல்லாமே ரெடி ஆயிருச்சு. வாங்க, எங்கள் கோயிலில் வந்து இன்றைக்கி திருவிழா, சாப்பிட்லாம் வாங்க. ஆடி மூணாவது வெள்ளிக்கு சுண்டல் தாளித்து எடுத்துகிட்டு போகிறேன். தேங்க்யூங்க, பைங்க.